வணக்கம் தோழர்களே. துண்டு துண்டா அதிமுகவை சிதறடித்து தூக்கி எறிஞ்சிருக்கு பாஜக. அடுத்தடுத்த கட்டமா அதிமுகவில் இருக்கிற முக்கிய தலைவர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம தன்னுடைய சுயநலத்திற்காக கட்சியை மொத்தமா காலி பண்ணிட்டு இருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் யார் தெரியுமா? அண்ணாமலை தாயா அப்படின்னு அண்ணாமலையை கோர்த்து விட்டு அவரை போட்டு அடிச்சு கடைசியில அண்ணாமலை கடுப்பாயி காண்டாயி, இங்க பாரு ஏன்ட்டெல்லாம் பேசாத, நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கேன், அமித்ஷா சொன்னதுக்காக அமைதியா இருக்கேன், வேற வேலை பார்த்து விட்டுருவேன். இன்னும் சொல்ல போனா உங்களை நான் ஏன் சேர்த்து வைக்கிறேன், நான் சேர்த்து வைக்கவும் கிடையாது, பிரிச்சு வைக்கவும் கிடையாது. நான் இப்ப நினைச்சா கூட பாஜக விட்டு வெளியே போயிட்டே இருப்பேன், வேற வேலை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன், பாத்துக்கோங்க அப்படின்னு அவரு ஒரு பக்கம் கதற. ஏதோ ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல. என்ன நடக்குது? 2026 தேர்தலை ஒட்டி தான் இவ்வளவு கலவரமும் நடந்துட்டு இருக்கு. பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டும் என்கிற ஒரு பயங்கரமான செயல் திட்டத்தோடு களம் இறங்கியிருக்கு. இப்ப ரெண்டாம் இடத்துல யார் இருக்கா? ரெண்டே அரசியல் கட்சிகள் தான் கூட்டணி அமைத்து திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வராங்க. 67க்கு பிறகு திமுகவும் அதிமுகவும் தான் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வராங்க. அவங்களுடைய கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து களத்துல நின்று ஆட்சிக்கு வராங்க. இதுல ரெண்டாவது இடத்துல இப்ப இருக்கிறது எது? அதிமுக. இந்த அதிமுக வலுவாச்சுன்னா யாருக்கு பாதிப்பு? பாஜக உள்ளேயே வர முடியாது, உள்ளே வர முடியாது பாஜக. அப்ப அதிமுகவை உடைக்க வேண்டிய பொறுப்பு பாஜகவுக்கு இயல்பாவே வந்துருது அந்த இடத்தை பிடிக்கிறதுக்காக. இதனாலதான் தொடக்கத்துல இருந்தே அதிமுகவை காலி பண்ணுகிற வேலையை பல வழிகள்ல பல முனைகள்ல செய்து பாஜக. அதுல ஒண்ணுதான் இபிஎஸ் சுயநலத்தை பயன்படுத்தி மொத்த கட்சியையும் துண்டு துண்டாக்கி வெளியேற்றினது. இபிஎஸ் சுயநலவாதிங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். கூவத்தூர் ரெசார்ட் சம்பவம் எல்லாம் நடந்துச்சுல ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாடி. அங்க என்ன நடந்துச்சு? முதல்ல sengottaiyan தான் முதலமைச்சர் ஆக்கணும்னு இவங்க சசிகலா வந்து தேர்வு செய்யறாங்க. sengottaiyan தான் முதலமைச்சர், அது சசிகலா அவர்களுடைய தேர்வு. ஆனா ttv dhinakaran ஐ வந்து அடி போட்டு அவர் மண்டையை கழுவி என்ன முதலமைச்சராக்கு அப்படின்னு எல்லாருக்கும் படத்தை அடிச்சு விட்டவர் யாரு? பழனிசாமி. அதுக்கப்புறம் தான் பழனிசாமி என்ன சொல்றாரு, இங்க பாரு கையெழுத்து வாங்கும் போது ஏன் பேர சொல்லாத, கையெழுத்து போட மாட்டானுங்க, பொதுவா கையெழுத்து வாங்கிட்டா அப்புறம் என்னைய அறிவிங்க அப்படின்னு ஐடியா கொடுத்ததும் பழனிசாமி. எவ்வளவு பெரிய கிரிமினல்னு பாருங்க பழனிசாமி. அந்த வேலையை முடிச்சிட்டாரா, அதுக்கப்புறம் அவரு முதலமைச்சர் ஆயிட்டாரு. இவரை நம்பி கட்சியை ஒப்படைச்சிட்டு ஜெயலலிதா அவர்களோட 30 வருஷமா இருந்தவங்க, அவங்க மேல முரண்பாடுகள் இருக்கு. அவங்க நம்பி ஒரு கட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க, வர்றதுக்குள்ளேயும் அவங்கள வெளியேத்திட்டாங்க. வேற சசிகலா இனி கட்சி உறுப்பினர் கிடையாது, டிடிவி கட்சி உறுப்பினர் கிடையாது, தூக்கி வெளியே எரிஞ்சாச்சு. அதுக்கு பிறகு ஒண்ணு நடந்தது, இந்த கட்சிக்குள்ள குழப்பம் வந்த உடனே ஓபிஎஸ் அவர்கள் போய் தர்ம யுத்தம் நடத்துறாரு. ஓபிஎஸ்க்கு தர்ம யுத்தத்தை சொல்லி கொடுத்தது யாரு? பாஜகவின் அரசியல் புரோக்கரா இருக்கிற ஆடிட்டர் குருமூர்த்தி தான் இங்க போய் தர்ம யுத்தம் நடத்து அப்படின்னு ஓபிஎஸ்க்கு வழிகாட்டி விடுறாரு. ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தி அவரும் வெளியேறாரு. அதுக்கப்புறம் கூட அவர் வெளியேறல. அதுக்கப்புறம் அமித்ஷாவும் மோடியும் சொல்லி துணை முதலமைச்சர் பதவியை கூட ஏத்துக்கிற தயாரா இருந்தாரு. அதுக்கப்புறம் கூட ரெட்டை என்ஜினா ஓடிக்கிட்டு இருந்த ஆட்சி அது கடைசியில அவரையும் தூக்கி வெளியேறிஞ்சிட்டு இவர் மட்டும் உட்கார்ந்துக்கிறாரு. என் மகன் மிதுனை தவிர யாரை நம்புறது இல்ல எடப்பாடி. இதுதான் கட்சியோடைய நிலைப்பாடு. இதுக்கு இடையில தான் sengottaiyan வச்சு ஒரு காய் நகர்த்தப்படுது. sengottaiyan பதவியில முக்கியத்துவம் இல்லாம போகுது. அவர் ஓரங்கட்டப்படுறாரு. ஒரு கட்டத்துல கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் வெளியேறாங்க. திமுகவுல பலரும் போய் சேர்றாங்க. இன்னைக்கு திமுகவுல அமைச்சர்களாக இருக்கிற பலரும் அதிமுகல இருந்து வந்தவங்க. அது சேகர் பாபு தொடங்கி இவர் செந்தில் பாலாஜி வரைக்கும் பலரும் அதிமுகவுல இருந்து அம்மாவுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து சேர்ந்துகிட்டவங்க தான். அப்படி பலரும் கட்சி மாறாங்க. அப்ப அந்த கட்சி சீர்குலைக்கப்படுகிறது, வலுவிழக்குது. இதுதான் அங்க இருக்கிற சூழல். அப்ப இதை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு வருது அப்படின்னா, எல்லாரையும் சேர்த்தா ஒருவேளை வலுவாயிருவோமோ அப்படின்னு எம்ஜிஆர் காலத்துல இருக்கிற சிலருக்கு ஐடியா வரலாம். அந்த ஐடியாவை வச்சு அவங்க ஒரு உள்ளடி வேலையை பார்த்துச்சு பாஜக. இப்ப sengottaiyan உண்மையிலேயே கட்சியை ஒருங்கிணைக்கணும்ன்றது தேவை. ஆனா sengottaiyan கூப்பிட்டு மூளை கழுவி விட்டது யாரு அப்படின்னா பாஜக. அவரை டெல்லி கூப்பிட்டாலே இங்க ஒரு பிம்பம் வந்துரும், ஆகா பாஜகவுக்கு துணை போயிட்டாருன்னு. இதே sengottaiyan தான் சட்டமன்றத்துல தெளிவா சொல்றாரு, தமிழ்நாட்டுல திமுக அதிமுக என்கிற இரண்டு திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில இருக்கும், எந்த வெளியில இருந்து வர்ற கட்சியும் ஆட்சியில எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சட்டமன்றத்துல பேசுனவர் தான் இந்த sengottaiyan. இந்த sengottaiyan தான் 75ல எமர்ஜென்சி பீரியட்ல கட்சி பெயரை மாத்த வேண்டியிருக்கு. அகில இந்தியன் ஒரு சொல்ல முன்னாடி தூக்கி போட வேண்டியிருக்கு. அந்த சொல்ல முன்னாடி தூக்கி போடுறதுக்கு கோவையில ஒரு பொதுக்குழுவை கூட்டுறாரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் கூட்டிய பொதுக்குழுவை நடத்தி முடித்து காட்டியவர் தான் இந்த sengottaiyan. 58 வருஷம் அதிமுகவினுடைய கட்சிக்குள்ள பயணிச்சவர். இன்னும் சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமியை விட அவர் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இவர் எம்எல்ஏவும் பொறுப்புலையும் இருந்தவர் தான் இவர். இதான் இது கட்சியினுடைய பின்னணி நிலவரம். அப்ப இந்த மனுஷனை கூப்பிட்டு பேசுறானுங்க யாரு? sengottaiyan கூப்பிட்டு பேசுறது மூலமா அவர் ஒருங்கிணைக்கணும் கூட நினைச்சிட்டு போலான்னு கூட வச்சுக்கோங்களேன். அவரை கூப்பிட்டு பேசுறது மூலமா இந்த கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை திட்டமிட்டு பாஜக உருவாக்குது. இதெல்லாம் பாஜக தான் வேலை பார்க்குது. இவங்க பூரா கைகூலிகள் பாஜகவுக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 10 நாள் கெடு கொடுக்குறாரு. 10 நாளுக்குள்ள நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்க, கட்சி வலுவா இருக்கணும். ஏன் அதை நானும் சொல்றேன் அப்படின்னா, ஜெயலலிதா அவருடைய மரணத்தின் போது 40.8% ஓட்டு இருந்தது அதிமுகவுக்கு. இப்ப 15% குறைஞ்சு போச்சு. 20ன்னு சொல்றாங்க, 15 குறைஞ்சு போய் ரொம்ப நாளாச்சு. அப்ப மொத்தமா அடிச்சு கீழே வந்துருச்சுங்க. ஒட்டுமொத்த கட்சியினுடைய அந்த வாக்கு சதவீதம் ரொம்ப மண்ண கவிருச்சு. அப்ப இந்த இடத்துல அதிமுக வலுவடையத்தான் வேணும். அதுக்கான ஒரு கூட்டணியை சேர்க்கணும்னு பார்த்தா பாஜக பக்காவா பிளான் போட்டு இவன் துண்டு துண்டா இருக்கிற வரை தான் நமக்கு நல்ல லாபம் அப்படின்னு இவனுங்களை பூரா மொத்தமா சேர்த்து பாஜகவினுடைய கூட்டணியில வச்சுக்கிட்டு எல்லா அலப்பறையும் பண்ணாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, பாஜக கூட்டணியை விட்டு இவங்க அத்தனை பேரும் வெளியே வந்துட்டாங்க. ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு, டிடிவி வெளியே வந்துட்டாரு, விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக வெளியே வந்துருச்சு, எல்லாமே வெளியே வந்தோடனே இப்போ ஒரு பதற்றம் வருது. இந்த சமயத்துல இங்க முத்துராமலிங்கனாருடைய பிறந்தநாள் விழாவுக்கு போற இடத்துல எல்லாரும் சந்திக்கிறாங்க. திட்டமிட்டே போறாங்கன்னு கூட வைங்க, போய் சந்திக்கிறாங்க. அங்க டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan, சசிகலாமா எல்லாரும் சந்திச்ச பிறகு இது இன்னும் விஸ்வரூபம் ஆகுது. இது பெரிய பேர் அதிர்ச்சியை எடப்பாடிக்கு உண்டாக்குது. அப்ப எடப்பாடி வந்த உடனே அங்க சந்திச்சு அவங்க எல்லாரும் கட்சி ஒற்றுமை, கட்சி வலுவா இருக்கணும், கட்சி வலுவா இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்து யாரையும் நின்னு அடிக்க முடியும், இல்லைன்னா பாஜக ஏறி வந்துருவாங்க. அவன் 100 சீட்டு கேட்டாலும் கேட்பான். ஏன்னா பாஜக இதெல்லாம் பிளான் பண்ணி காய் நகர்த்தி காலி பண்ணது. அப்ப பாஜக கூடுதல் சீட்டு கேட்கும், கூடுதல் அழுத்தத்தை கொடுக்கும், உங்களுக்கு வந்து கட்சி சின்னம் கிடைக்க விடாம ஆக்கும். இன்னும் அந்த சின்ன வழக்கு தேர்தல் ஆணையத்திட்ட தான் இருக்கு, தேர்தல் ஆணையம் பாஜக கிட்ட இருக்கு. அப்ப அந்த கட்சி சின்னமுமே கிடைக்காம செஞ்சு விட்டுருவாங்க. அப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனை இதுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு போயிடலான்னு ஒரு முடிவு பண்ணா எடப்பாடியாருக்கு எந்த பொது அறிவும் கட்சி குறித்த அறிவும் அரசியல் அறிவும் இல்லாத காரணத்தினால தடாலடியை இவர் தூக்கி வெளியே போட்டதுல இப்ப கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியினுடைய அடையாளமாயிருந்த இங்க செங்கோட்டையனுடைய மொத்த பழைய ஓட்டு இருக்கும்ல, ஸ்ட்ராங்கா சாலிடா கட்சிக்கான ஓட்டு, அதெல்லாம் உடைக்கப்பட்டு இருக்கிறது. இது பெரிய பின்னடைவை அதிமுகக்கு ஏற்படுத்துது. இந்த சூழ்நிலையில தான் sengottaiyan வர்றாரு. வந்து பிரஸ் மீட்டை நடத்துறாரு. அவருடைய வரலாறு, அவர் எவ்வளவு நாள் பயணிச்சாரு, நான் யார் யார் எல்லாத்தையும் சொல்லிட்டு A1 குற்றவாளியே இந்த எடப்பாடி தான். என்னவா, தமிழக முதலமைச்சராயிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய கொடநாடு பங்களாவில ஒரு கொலையும் பல கொலையும் கொள்ளையும் நடந்திருக்குன்னா அதுல A1 குற்றவாளியே இந்த எடப்பாடி தான். துரோகத்துக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது எடப்பாடிக்கு தான் கொடுக்கணும். நம்ம தான் பார்த்தோமே எவ்வளவு துரோகம். துரோகத்துக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா எடப்பாடிக்கு கொடுத்துடலாங்க அப்படின்னு இன்னொரு குண்டை தூக்கி போடுறாரு. அதுல அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, பல இடங்கள்ல எனக்கு கிடைச்ச பதவியை கட்சி வலிமையா இருக்கணும், கட்சி ஒற்றுமையா இருக்குன்றதுக்காக நான் விட்டு கொடுத்தேன். அதுதான் கூவத்தூர் மேட்ரு. கட்சி வலிமையா இருக்குன்றதுக்காக நான் எனக்கு கிடைச்ச முதலமைச்சர் பதவியை நான் விட்டு கொடுத்தேன் எனக்கு. உண்மையா தானே? இதுக்கு அடுத்து சட்ட ரீதியாக அவர் என்ன நீக்கல, அவர் பாட்டுக்கு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அது வந்து அதிமுக கட்சியினுடைய அடிப்படை விதிகளுக்கு எதிரானது. இங்க பொதுக்குழு தான் முடிவெடுத்து நீக்கணும் ஒருத்தரை. அது ரொம்ப காலமா பழைய லீடரா இருக்கிறவங்களுக்கு முதல்ல அவங்க பக்கத்துல இருக்க நியாயத்தை கேட்கறதுக்கு அவங்க கிட்ட ஒரு கடிதம் கொடுக்கணும். நீங்க வந்து இது உங்க இந்த பிரச்சனைக்கு வந்து என்னன்னு எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு நீக்கிறதா வச்சிருக்கிறதான்னு முடிவு பண்ணணும். அப்படி இல்லாம அதிரடியா நான் நீக்கிறேன் அப்படின்னா இது சட்டத்துக்கே புறம்பானது, அதிமுகவினுடைய சட்டத்துக்கே புறம்பானது. நான் சட்ட ரீதியில போய் பார்ப்பேன்னா இன்னும் இது பிரச்சனை. ஒரு பக்கம் அதிமுகக்குள்ள இருக்கிறவங்களே கட்சி சின்னம், கட்சி கொடி, இந்த கட்சியினுடைய பேர், இதுக்கான ஒரு பெரிய வேலையை அங்க வெளியே நின்று நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க சட்ட போராட்டத்தை. இதுக்கிடையில இவர் ஒரு சட்ட போராட்டம்னா மொத்தமா அதிமுகவினுடைய முடிஞ்சே போயிரும், அதிமுக கட்சியே முடிஞ்சு போயிரும். அந்த சூழ்நிலைக்கு எடப்பாடியார் கொண்டு போய் தள்ளிட்டாரு. இதுக்கு இடையில தான் அண்ணாமலை வர்றாரு. அண்ணாமலை கிட்ட கடுமையா கேக்குறாங்க, என்னங்க நீங்க தான் அதெல்லாம் பிரிச்சு விட்டீங்களாம்ல. ஏன்னா அண்ணாமலை எல்லாரையும் சந்திக்கிறாரு, டிடிவியை சந்திச்சிருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை 2 முறை விமான நிலையத்துல sengottaiyan ஐ சந்திச்சிருக்கிறார். அதிமுகவினுடைய பல தலைவர்களுடைய வீடுகளுக்கு போயிருக்காரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு அண்ணாமலை தான் இது செஞ்சிருக்க கூடும் என்று ஒரு பழைய அண்ணாமலை மேல போடுறாங்க. அது உண்மையாவும் இருக்கும். 2 கவுண்டர் டீமுக்கு இடையில சண்டை நடக்குது. ஒண்ணு எடப்பாடி கவுண்டர் டீமுக்கும் அண்ணாமலை கவுண்டர் டீமுக்கும் சண்டை. 2 பேரும் ஒரே ஏரியா, சொந்த பந்தங்கள், அவங்களுக்குள்ள பெரிய சண்டை. இந்த எடப்பாடியார் டீமை காலி பண்றது அண்ணாமலை கவுண்டருக்கு ரொம்ப முக்கியமான வேலையா இருக்கு. ஏன்னா என்ன தலைவர் என்கிற பொறுப்பான பதவியில இருந்து, ஒரு கெத்து காட்டிட்டு இருந்த பதவியில இருந்து மொத்தமா தூக்கி எறிஞ்சது யாரு? எடப்பாடி. அண்ணாமலையை தூக்குனா மட்டும்தான் உங்களோட கூட்டணின்னு சொல்லி இங்க நயினார் நாகேந்திரனை தலைவரா போட்ட பிறகுதான் போயே பேசுறாங்க. அப்ப இது அண்ணாமலைக்கு பெரிய இழிவாய் போச்சு. அண்ணாமலைக்கு கடுமையான ஒரு பின் மன உளைச்சலை உண்டாக்குச்சு. அதுல இருந்தே அண்ணாமலையினுடைய வார் ரூம் கும்பல் போட்டு பொளக்குறாங்க. அதிமுக மிதி, bjp 4 மிதி அப்படின்னு பாரபட்சம் இல்லாம அண்ணாமலை வார் ரூமை மிதிச்சிட்டு இருக்கிறத நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. நம்மளும் பல முறை பேசியிருக்கோம். அப்ப அண்ணாமலைக்கு உள்ளடியா ஒரு எரிச்சல் கோபம் இருக்கு. அதை வச்சு அவர் ஒரு வேலை பார்க்கதான் செய்வார் அரசியல. அப்ப அண்ணாமலை என்ன பண்றாப்புலன்னா, இங்க சேரணும்ன்றாங்கல்ல அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கிற வேலையை பார்த்திருக்காருன்னு ரொம்ப நாளா பேசப்பட்டது. அதத்தான் இப்ப அண்ணாமலை கிட்ட கேட்டிருக்காங்க. ரொம்ப நாளா பேசுறாங்க, நீங்க எல்லாரையும் சந்திக்கிறீங்க, ஒற்றுமையா இருக்கணும்ன்றீங்க, அப்ப இதுக்கு பின்னாடி உங்க கை வேலை இருக்கு. ஆனா இருக்கலாம், மறுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இவர் அசிங்கப்படுத்திருக்காங்க, பதவியை விட்டு தூக்கி எறிய வச்சிருக்கிறாங்க, இவரவே வந்து சொம்படிக்க வச்சிருக்கிறாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் சொல்ல வச்சிருக்காங்க. இது எல்லாம் மூளைக்குள்ள ட்ரிகர் ஆயிருக்கும் அண்ணாமலைக்கு. அப்ப அண்ணாமலை இந்த பாயிண்ட புடிச்சு இவங்களை எல்லாம் எடப்பாடிக்கு எதிராக நிறுத்தி ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை முயற்சி எடுத்திருக்கலாம். அதுல மறுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப அண்ணாமலையுடைய முயற்சியை பார்த்த உடனே பத்திரிகைக்காரன் கேக்குறாங்க, நீங்க தான் அதுக்கெல்லாம் காரணமாமே, நீங்க தான் இதெல்லாம் செஞ்சு விட்டீங்களாம்ல, கட்சிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறீங்களாம்ல அப்படின்னு கேட்டேன்னு, யோ நான் எங்கேயா குழப்பத்தை உண்டாக்குனேன்? நான் குழப்பத்தை உண்டாக்கல. எனக்கும் இவங்கெல்லாம் சேர்ந்து திரியறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, இவங்களை பிரிக்கணும்ன்றதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நான் பாட்டுக்கு ஆடு மாடை பேச்சுக்கிட்டு என் பொழப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன். புடிச்சா கட்சியில இருப்பேன், என்னவா புடிச்சா பாஜகவுல இருப்பேன், இல்லைன்னா வெளியே போயிட்டே இருப்பேன். ஒரே ஒரு சத்தியத்தை கட்டுப்படுத்தா இங்க இருக்கேன். யாரு? அமித்ஷா என்கிட்ட பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டதுக்காக அமைதியா வாயை மூடிட்டு இருக்கேன். இல்லைன்னா பல வண்டவாளங்களை தண்டவாளத்துல ஏத்தி விட்டுருவேன்ற. இப்ப என்ன அர்த்தம்? பல ரகசியம் வந்து அண்ணாமலை கிட்ட இருக்கு. அண்ணாமலை மொத்தமா தண்டவாளத்துல ஏத்துனேன்னா காலி ஆயிருவீங்கன்னு மிரட்டலே விட்டுருக்காப்ல. அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, பாஜக கும்பல் ஆளுக்காளு சேர்ந்துகிட்டு அதிமுகவை உடைச்சு காலி பண்றதுல பக்கா பிளானோட இறங்கியிருக்காங்க. எந்த அடிப்படை அறிவும் இல்லாம, கட்சியை காப்பாத்தணும் தெளிவில்லாம, வலிமையாக்குனாதான் ஜெயிக்க முடியும் என்கிற அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாம எடப்பாடியார் இருக்கிற எல்லா முடிவுகளும் அந்த கட்சிக்கு பின்னடைவை தருவதா இருக்கு. இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, அதிமுக என்கிற கட்சி வலுவா இருந்தா பாஜக மாதிரியான மதவாத கட்சிகள் உள்ள நுழைய முடியாதுன்றது நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வையும் அதுதான். அதுக்கெல்லாம் நானே காரணமா இருக்க மாட்டேங்க, நானே என் கட்சியை உடைச்சுப்பேன், என்ன தவிர எவனும் என் கட்சியை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற இடத்துக்கு எடப்பாடி நகர்ந்திருக்காரு. இது எடப்பாடியை மொத்தமா சோழியை முடிச்சு விட்டு தொங்க போட்டுரும்.